கரெக்ட். பத்மநாபன் சார், நிறைய கேள்விகள் அவர் பல பேரை வந்து சுப்ரீம் கோர்ட் வரையும் கிராஸ் பண்ணார். நான் பண்ணதுக்கு சொல்லிட்டு பீயிங் ஏ லாயர் நான் வந்து அவ்வளோ வந்து மோக்க அரசியல் பண்ண மாட்டேன், மக்கள் பார்க்குறது பெரிய கேவலமாயிருங்க, ரெடிகுலஸ் ஆகும், உண்மை உண்மைதான் அப்படின்னு அவர் சொல்கிறார்.
VOD voice of தமிழ்நாடுனுடைய நிறுவனர் வழக்கறிஞர் ராஜசேகர் அவர்கள் ஏறத்தாழ 30 ஆண்டு காலம் நானும் அவரும் இணைந்து காங்கிரஸ் கட்சியில் இளைஞர் காங்கிரஸிலிருந்து ஒன்றாக பயணித்த ஒரு அனுபவம் கொண்ட ராஜசேகர் ஏன் சின்ன ஒரு தடமாற்றம் வச்சுட்டாருன்னு எனக்கு தெரியல.
Tamil Nadu. ஆமாம் ஆமாம்.
ஏன்னா நம்ம வீட்டில் ஒரு குறை வருதுன்னா அப்போ அந்த பாதிப்பினுடைய வலி நம்மளுக்கு தெரியும். எதிர் வீட்லேயும் அதே நடந்தது, பக்கத்து வீட்லேயும் அதே நடந்ததுன்னு சொல்கிறதுக்கு வாய்ப்பே எழாது. அதே போன்று தமிழகத்தில் ஒரு நாளைக்கு ஒரு குற்றங்கள் போக ஒரு நாளைக்கு பல குற்றங்கள் நடக்கும்போது, அதுவும் கற்பழிப்பு, பாலியல் வன்கொடுமை, பாலிய இது இந்த போதைப் பொருளுடைய பெரிய அளவில் பாதிப்பு, கொலைகள். ஒரு காவல் அதிகாரி வீடியோ போடுறாரு எனக்கு ஆபத்து இருக்குன்னு, ஒரு விவோ ஆஃபீஸில் தூத்துக்குடியில் உள்ளே பூந்து வெட்டுறாங்க. தலைவர் கட்சியினுடைய தலைவர்கள் ஆம்ஸ்ட்ராங்க்கு பாதுகாப்பு இல்லை. இது போன்ற ஜான் பாண்டியன் அவர்கள் சொல்லிட்டார், அவர் எனக்கு என்னுடைய போலீஸ் இதை வந்து அதிகரிங்க, எனக்கு தேவை, எனக்கு எதிரிகள் அரசியல் எதிரிகள் அதிகம்னு சொல்லிட்டு சட்டம் ஒழுங்குக்கு மிக மிக மோசமான முன்னுதாரணம். என்னுடைய சகோதரர் சொல்றது போல கம்பேர் பண்ணால் கூட நம்மளது தமிழ்நாடு தான் வெரி ஒஸ்ட். எப்படின்னு சொல்றேன்னா 1 லட்சம் எஃப்ஐஆர் தான் போட்டிருக்காங்க. நான் பல முறை சொல்லி போர் அடிச்சிச்சு. அதே அதிமுக ஆட்சியில் வந்து 8 லட்சம் எஃப்ஐஆரே நீங்கள் போடலன்னு குற்றம் உங்களுக்கு எப்படி தடுக்க முடியும்? தயவு செஞ்சு அதை நாங்கள் மனதில் கொண்டு என்னுடைய சகோதரர் வேண்டுகோள் வைப்பதெல்லாம் உங்களுடைய ஆதரவும் உங்களுடைய சக்தியும் மக்களுக்கு தர வேண்டும் என்ற ஒரு தாழ்மையான என்னுடைய சகோதரருக்கு வேண்டுகோளை வைத்துவிட்டு, அதெல்லாம் அவர் கரெக்டாக பண்ணுறாரு. என்னன்னு தெரியல, ஒரு காமனைஸாக ஜெனரலைஸ் தான் என்னமோ சொல்கிறாரு. அது என்ன பொருள்படுதுன்னு எனக்கு இன்னும்
இல்லை, அவர் இந்த தவறுகள் அனைத்து நடக்குது, தமிழ்நாடு கொலைகளமாக இல்லை கொலைக்களமாக இருப்பதை நான் மறுக்கவில்லை என்கிறார்.
ஆனால் அவர் எல்லாம் சொல்லிட்டு அது அது மக்கள் ஆமாம், அதே சமயத்தில் சிஎம்க்கு சப்போர்ட் பண்ணுறாரு. இதை வந்து அவர் வந்து மற்ற முதலமைச்சர்கள் போன்று அது யாரும் இவரும் பேட்டி கொடுக்க முடியாது. ஒவ்வொரு நிகழ்ச்சியும் தயவு செய்து உலகில் தமிழகத்தில் எந்த மூலையில் எந்த ஒரு சிறிய சம்பவம் நடந்தாலும் அது உடனடியாக சிஎம் நாலேஜுக்கு சென்று அவர் தன்னுடைய கவனத்தை செலுத்த வேண்டும். எஸ்பியெல்லாம் மாற்றுறாரு, எஸ்பியை மாற்றுறாரு, கலெக்டரை மாற்றுறாரு, ஐஏஎஸ் அதிகாரிகளை மாற்றுறாரு, எல்லாம் மாற்றுறாரு, அதெல்லாம் ஓகே. இருந்தாலும் மோசமான சட்டம் ஒழுங்குக்கு முன்னுதாரணம் வந்து இந்த திமுக அரசு. அது மட்டும் இல்லாமல் கடைசி ஒரு வருஷம் தான் இருக்குது. இந்த வருஷத்தில் இவரே நினைச்சாலும் கட்டுப்படுத்த முடியாது. இவங்க கட்சிக்காரங்களை போய் இவங்களே நினைச்சாலும் கட்டுப்படுத்த, ஏன்னா அவங்களுக்கு தெரிஞ்சு போச்சு இனிமேல் நம்ம திமுக ஆட்சி வராது.
தேர்தலில் மிகப்பெரிய தோல்வியை நாம் காணப்போகின்றோம். நமக்கு இருக்கிற ஒரே வாய்ப்பு இந்த ஓராண்டு தான். அந்த எடப்பாடி அவர்கள் சொன்னதை போல 11 அமாவாசை தான் இருக்குது. இந்த 11 அமாவாசைக்குள்ள அவங்க இந்த வாழ்நாள், இந்த யுகத்துக்கு தேவை, இந்த வாழ்நாளுக்கு ஏற்ப அத்தனை சுகத்தையும் அனுபவிக்க ஒரு பெரிய அளவில் அவங்களுக்கு நிதி தேவைப்படும். அதை சம்பாதிக்க ஆரம்பிச்சிருவாங்க. இனிமே day by day the day is going to be very worst and worst, because அதுதான் நம்ம கண்ணெதிர்க்க தெரிகிற ஒரு உண்மையாக தெரியுது.
சொல்லுங்க, உங்களுக்கான நேரம்.
கள்ளச்சாராயம், அதான் கள்ளச்சாராய கேஸில் பாதிக்கப்பட்டவனுக்கு 10 லட்சம் கொடுத்தாச்சு.
ஆமாம்,
அதே மின் ஊழியர் பாதிக்கப்பட்டிருக்காரு, அவருக்கு நிவாரணம் கிடையாது. இந்த ஆட்சி ஹைகோர்ட்டே வந்து சுப்ரீம் இதுக்கு சிபிஐக்கு ரெக்கமெண்டேஷன் பண்ணுது, அதை எதிர்த்து அரசாங்கம் போகுது. இந்த தைரியத்தை கொடுக்கறதுனால தான் கள்ளச்சாராய நிகழ்ச்சியை பற்றி மறக்க கூட இல்லை. மீண்டும் கள்ளச்சாராயம் கல்வராயன் மலையில் கள்ளக்குறிச்சியில் திருப்பி மீண்டும் காய்ச்ச ஆரம்பிச்சிட்டாங்க. அதில் ஒரு இடத்த வந்து காவல்துறை பிடிச்சி அதை அழிச்சிருக்காங்க.
சர்ச் பண்ணு.
இன்னும் எத்தனை இடத்துல நடக்குதோ. இந்த தைரியம் யார் கொடுக்கறது? யார் அந்த சார் மாதிரி இந்த
யார்?
இல்லை, இருங்க இருங்க.
தைரியத்தை யார் தருவது?
காவல்துறை அதிகாரி ரொம்ப சிறப்பாக பேசினார், பாராட்டுகள், இதெல்லாம் ரைட்டு. நான் ஒரே ஒரு விஷயம் கேட்குறேன். நேர்மையாக ஒருத்தன் அவன் வீட்டிலேருந்து 20,000 திருடு போயிடுச்சு, கம்ப்ளைண்ட் கொடுக்க போகிறான், இன்றைக்கி வரைக்கும் எஃப்ஐஆர் போடல. அதுக்கு நான் டிஜிபியை பார்க்கணும், கமிஷனரை பார்க்கணும், டைரக்ஷன் வாங்கணும், ஹைகோர்ட்டுக்கு போய் 482 டைரக்ஷன் வாங்கணும், இது எல்லாத்தையும் வாங்கிட்ட பிறகு எஃப்ஐஆர் போடுவாங்க.
சார் நடவடிக்கை எடுக்கலைன்னா சார்
அப்போ காவல்துறை என்னத்துக்கு இருக்கிறீங்க நீங்கள்?
இல்ல சார், நீங்க இல்ல அவங்க எடுக்கலைங்கிறது உண்மைன்னா எடுக்கலைன்னா எடுக்க வைக்கணும், நடவடிக்கை எஃப்ஐஆர் போட வைக்கணும், நடவடிக்கை எடுக்க வைக்கணும்.
சார்? என்ன சார் இது? ஒரு அடிப்படையாக திருடு போச்சு, ஒரு கம்ப்ளைண்ட் வேணா கம்ப்ளைண்ட் ஷேர் பண்ணுறோம், முடிஞ்சா ஒரு எஃப்ஐஆர் நீங்கள் போடுங்க.
இப்போ அந்த ப்ராப்ளத்துல தான் இவ்வளவு
இல்ல சார், நீங்க செய்யக்கூடிய இடத்துல நீங்க இருக்கிறீங்க, அட்வொகேட் உங்களுக்கு தெரியும் என்ன பண்ணணும்னு, அதை நீங்க செய்யுங்க.
இல்லை இப்போ இல்லை, இதை தாண்டி பொதுவாக ஒரு கேள்வி வைக்கிறேன்.
சார்
இந்த ஆட்சியில் பரபரப்பை ஏற்படுத்திய கொலைகள் நிறைய. அதில் முக்கியமாக 4 கொலையை சொல்கிறேன். திருநெல்வேலி கிழக்கு மாவட்டத்தினுடைய காங்கிரஸ் தலைவர் திரு KPK Jayakumar எரித்து கொண்டது இன்னைக்கு வரைக்கும் தெரியல. ஆம்ஸ்ட்ராங் வழக்கு இரவு 7:30 மணிக்கு மாலை, இன்னைக்கு வரைக்கும் யார் என்ன என்ன வாயுகள் போயிட்டு இருக்கு. மூன்றாவது பசுபதி பாண்டியனுடைய ஆதரவாளான தீபக் ராஜா படுகொலை திருநெல்வேலியில் பெரிய பரபரப்பு. நான்காவது அதிமுகவினுடைய சேலம் மாவட்ட பொறுப்பாளர் சண்முகம் படுகொலை. இந்த மாதிரி நடக்கிறது. இதில் ஒரு 3 கொலை எடுத்துக்கிடலாம். பசுபதி ராஜாவுடைய முக்கியம், அங்கே ஏற்கனவே ரொம்ப டென்ஷனான சென்சிட்டிவ் பிளேஸ் திருநெல்வேலி சவுத்தில். அதே போன்று ஜெயக்குமாருடைய படுகொலை என்ன திசையின் வேலை நடந்துச்சு, ஆம்ஸ்ட்ராங் விஷயம், இதெல்லாம் எப்படி பார்க்க? நீங்கள் எல்லாருமே உங்களுக்கான கேள்விதான், யார் பதில் சொல்லுங்க?
இல்லை சார், நான் ஆக்சுவலாக சொல்றேன்னா
என்ன கேட்கணும்னு கேட்டீங்கன்னா நான் சொல்றேன். இல்லை அவங்க சொல்லி முடிஞ்சப்ப நான் சொல்றேன்.
சரி சொல்லுங்க சொல்லுங்க.
சட்டம் ஒழுங்கு மிக மோசமான இருக்கு சார். இப்போ இந்த மணல் குவாரியிலெல்லாம் எடுத்து அந்த ஜாகீர் ஜாஃபர் அவர் செத்ததுக்கு நீங்கள் யாரை கைது பண்ணியிருக்கீங்க?
ஜாஃபர்.
லாரி டிரைவரையும் அந்த ஒப்பந்ததாரர் தானே சார், அந்த கான்ட்ராக்டர் மைன் ஓனரை தானே சார் நீங்கள் பிடிக்கணும். அவன் அந்த மாதிரி விட்டுடுறீங்க. பெரிய அளவில் வந்து கொலைகள் நடக்குது, கற்பழிப்பு நடக்குது. அது மட்டும் இல்லாமல் சார், சுஃபியான் சார் ரொம்ப முக்கியம், பேச்சு சுதந்திரம் இல்லை.
சொல்லுங்க.
இவங்க என்ன சொல்கிறாங்க, மத்திய அரசு எதுக்கு எடுத்தாலும் ஒன்றிய அரசு ஒன்றிய அரசு ஒன்றிய அரசு, அவர்கள் இடியை வச்சுருக்காங்க. இப்போ இவர் மேலே டாஸ்மார்க்கில் போட்டவுடனே இடி வச்சு மிரட்டுறாங்க, இன்கம் டேக்ஸ் வச்சு மிரட்டுறாங்க, சிபிஐ வச்சு மிரட்டுறாங்கன்னு சொல்கிறாங்க. ஆனால் இவங்க நாமக்கல்ல ஒரு ஆசிரியர் மும்மொழி கொள்கையை ஆதரித்து அவருடைய கருத்தை அவர் பதிவு போட்டிருக்காரு யூடியூப்லேயும் ஃபேஸ்புக்லேயும் வாட்ஸ்அப்லேயும். அதுக்கோசம் அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். கைது செய்யப்பட்டிருக்கின்ற அந்த ஆசிரியரை நம்பி இது பரீட்சை காலம், எவ்வளோ பேருக்கு அவர் ஆசிரியர் துணையாக இருந்து அந்த பரீட்சைக்கு உதவுறார் மாணவருக்கு. இந்த சமயத்தில் அவர் கைது செய்யப்பட வேண்டிய அவசியம் என்ன? அந்த கைது செய்யப்பட்ட நபரை ஆதரித்து அதிமுக எடப்பாடி அவர்கள் மிகப்பெரிய அளவில் பேசல என்ற ஒரு மன வருத்தம் இருக்கு. சீமானை போன்றவர்களுக்கெல்லாம் பிஜேபியினுடைய அண்ணாமலை போய் சப்போர்ட்டுக்கு போவார். பல பெண்களை நாசம் செய்து சீமானு கூட ஆதரவு போவார். ஏன் இந்த நாமக்கல் ஆசிரியருக்கு இவங்க ஆதரவா இது இன்னி வரைக்கும் பேசல? கைது செய்யப்பட்டவர் அவர் என்ன தவறு செய்தார்? மும்மொழியை ஆதரிச்சு ஒரு பதிவு போட்டிருக்கார். இந்த மாதிரி ஒன்னா சொல்லிட்டே போறேன் சார்.
சரி
சொல்லுங்க, உங்களுடைய காவல்துறையினுடைய நிர்வாகத்தை பத்தி பேசுங்க. ஒட்டுமொத்த இந்த கவர்மெண்ட் அரசனுடைய நிர்வாகமே ஸ்தம்பிச்சு போயிருக்கு சார்.
சார், அரசாங்கத்துக்கு மேல, முதலமைச்சருக்கு மேல, அமைச்சரவை மேல மக்களுக்கு மரியாதை வரணும்.
சிஎம்னுடைய பிறந்த நாள் சம்பந்தமா ஒரு மாடுபிடி நடக்குது. அந்த மாடுபிடி வீரன் இறந்துடுறான், அவனுக்கு நிவாரணம் கிடையாது. ஆனால் கண்ட இதுக்கு நிவாரணம் 2064 கோடி அபராதம் போடுறாங்க. ஒரு யார் தலையிடுன்னு தெரியல, அது 14 கோடியாக மாறுது. 27 கோடி அபராதம், 1 கோடி அபராதமாக மாறுது.
சார், அது வந்து நேற்று நாங்கள் பேசினோம் திருநெல்வேலம் களிமவள கொள்ளையில் ஜெகநாதன் சொல்லி ஒரு ஐஏஎஸ் அதிகாரியை நிர்மல் ராஜுங்கிறத நீக்கிட்டு போட்டாங்க. 262 கோடியை 14 கோடியாக மாற்றி இன்ஸ்டால்மெண்ட் பேஸில் நடக்குது
எப்படி நடக்கும்? எப்படி நடக்கும்? இதே ஒரு எஃப்ஐஆர், ஒரு ஹெல்மெட் இல்லை ஒரு கேஸ், ஒரு 1000 ரூபாய் கேஸ், இல்லை லைசன்ஸ் இல்லை ஒரு 10,000 ரூபாய் கேஸ், அவனுக்கு ஒரு 9,000 5,000 ரூபாய் டிஸ்கவுண்ட் கொடுக்க சொல்லுங்கள், ஒரு 200 ரூபாய் டிஸ்கவுண்ட் கொடுக்க சொல்லுங்கள், ஒரு 2,000 ரூபாய் கம்மி பண்ண சொல்லுங்கள், முடியாது.
சார்.
இவ்வளோ பெரிய ஊழலுக்கு யார் சார் பொறுப்பு? அப்பாவு சாரும் பேசலை, துரைமுருகனும் பேசலை. இப்போ அந்த ஒரு அறப்போர் இயக்கம்னு ஒன்று இருக்குது. அந்த அறப்போர் இயக்கம் பெரிய அளவில் எடுக்கிறதுனால அவங்களுக்கு குறை மிரட்டல் வந்திருக்கான். திருநெல்வேலிக்கு உங்கள் ஆளுங்க வந்தாங்கன்னா உங்களுக்கு இருக்குது, நாங்கள் பேச மாட்டோம், எங்களுடைய டாராஸ் தான் பேசுவோம், எங்களுடைய டாராஸ் வண்டி தான் பேசுவோம்.
டாரஸ் வண்டிகள் பேசும். நேற்றுக்கு தோழர் ராதாகிருஷ்ணன் அதை இங்கே பதிவு செஞ்சார்
எந்த அளவுக்கு நீங்கள் வந்து குற்றத்தினுடைய அது போட்டோம் சார். விவசாயத்துக்கு மூணு ஆண்டுகள் காப்பீடு கட்டலைங்க.
சார்.
இதெல்லாம் என்ன ஏற்றுக்க முடியுமா?
சார்,
அதை விட ரத்த கண்ணீர் என்ன தெரியுங்களா? தக்காளி விலை கிடைக்கலன்னு சொல்லிட்டு, காலிஃப்ளவர் விலை கிடைக்கலன்னு சொல்லிட்டு அந்த விவசாயி அந்த அந்த விளைந்த நிலத்திலேயே
விரக்தி அடைந்தனர். விளை
புல்டோசர் வச்சு அழிக்கிறான், புல்டோசர் வச்சு அழிக்கிறார்.
புல்டோசரை வச்சு டிராக்டரை வச்சு உழுறாரு. குறைஞ்சபட்சம் அந்த தக்காளி இவ்வளோ அழிவுக்கு குறைந்தபட்ச ஆதார விலை கொடுத்துருந்தாங்கன்னா ஒரு ஏழை வயிற்றுக்கு போயிருக்கும் இல்லையா?
சரி
இதெல்லாம் நீங்கள் கண்டுக்காம நீங்கள் அப்படியே தள்ளிட்டே போனீங்கன்னா இதுக்கெல்லாம் ஒன்றே ஒன்று காரணம் சார். 3% வெற்றி பெற்ற திமுக பெருசா கொண்டாடுறாங்க. அந்த உண்மையை நீங்கள் மக்கள் இடத்துல அதிமுக எடுத்து செல்லணும். ரெண்டு வாக்குறுதி, பொய்யான வாக்குறுதி, டாஸ் இது கடன், கல்வி கடன் ரத்து, அது மட்டும் இல்லாமல் நீட்டை ஒழிப்போம் ஒரு கையெழுத்தில். இந்த இரண்டு வாக்குறுதிகளுடைய வாக்கு சதவீதம் உண்மையான பெரிய விஷயம் சார்.
சரி
இது 15%. நீட்டும் கல்வி கடன் ரத்தும் 15% வந்து அதனால பயன்பெற்ற மக்கள் கொடுத்த வாக்கு தான். அது கண்டு இல்லைன்னா இந்த 3% வாக்கு தோல்வி, அதை விட 15% ஜெயிச்சிருப்பாங்க அதிமுக.
சரி
காங்கிரஸும் பிசிகாவும் கம்யூனிஸ்டும் ஆளுகின்ற ஆட்சியை எதிர்த்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. நிச்சயமா அதை அதிமுக பயன்படுத்திக்கணும்.
சரி
இவர் ராஜசேகர் அவர்கள் சொன்னார், சகோதரர் பிஜேபியை தவிர்த்துனாரு. இதில் வாக்கு சதவீதத்தை பார்க்கும்போது 1 + 1 2, 2 + 2 4ன்றது தான் முக்கியம்.
சரி சரி
ஒரே ஒரு நிமிடம் தான். அதனால் தயவு செஞ்சு எதையும் பார்க்காதீங்க. திமுக இந்திய கூட்டணியில் இவங்க இல்லையா, பாம்பேல இருக்கிற அது என்ன கட்சி சார், சிவசேனா கட்சி இல்லையா? அதனால் நம்மளுடைய பணி நம்ம நேராக பண்ணுறதுனால வெற்றி தான் முக்கியம்.
சரி, நிச்சயம்.
பிஜேபியும் இணைத்து செயல்பட்டாலும் தவறில்லை.
சிறப்பு சிறப்பு.
ஜாக்டோ ஜியோல இருந்து அத்தனை அரசு ஊழியர்களும் மிகப்பெரிய அளவில் எதிர்ப்பில் இருக்காங்க.
ரொம்ப
இருங்க
அதை நீங்கள் அறுவடை செய்ய வேண்டும்.
இன்றைய மிஸ்டர்.
இருங்க இருங்க.